கட்சியை விட்டு வெளியேற போவதாக மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் அண்ணாமலை. தலைவராக இருந்த அண்ணாமலையே கூட்டணி கட்சிகளுக்காக விட்டு கொடுத்த ஒரே கட்சி இந்த கட்சியா தான் இருக்கும். ரஜினி கிட்ட மனம் விட்டு பேசியிருக்கிறாரு அண்ணாமலை. நாம எடப்பாடி கூட கூட்டணி வைக்கிறதும் தற்கொலை பண்ணிக்கிறதும் ஒண்ணு அப்படின்னு பேசினார். கட்டாயமா நீங்க வந்து பாஜகவுல சேர்ந்துருங்க அப்படின்னு டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் பார்த்து அண்ணாமலை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. வணக்கம் தோழர்களே. அண்ணாமலையும் ரஜினியும் திடீர்னு சந்திச்சிருக்கிறாங்க. ராத்திரி யாருக்கும் தெரியாம ரகசியமா டிடிவி தினகரனை போய் சந்திச்சிருக்காப்ல. இன்னொரு விஷயம் என்னன்னா, கட்சியை விட்டு வெளியேற போவதாக மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் அண்ணாமலை. புதிய கட்சியையும் ஆரம்பிக்க போறதா பேச்சு ஓடிட்டு இருக்கு. இதை நம்ம ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கோம். என்ன நடந்துட்டு இருக்கு, ஏன் இந்த சந்திப்புகள் எல்லாம், இதன் பின்னாடி என்ன அரசியல் இருக்கு அப்படின்னு தாங்க பார்க்க போறோம். அண்ணாமலை தொடர்ந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு பிறகு பெரிய அளவுல புறக்கணிக்கப்பட்டார், பெரிய அளவுல அவமானப்படுத்தப்பட்டாரு. கட்சி கூட்டங்களுக்கு கூப்பிடுறது கிடையாது, எல்லா பெரிய தலைகளையும் கூப்பிட்டா அண்ணாமலையை ஒதுக்கி விட்டுருது. இப்படி பாஜக பல வழிகள்ல அண்ணாமலையை முடிச்சு விட்டுது. இன்னும் சொல்ல போனா தலைவராக இருந்த அண்ணாமலையே கூட்டணி கட்சிகளுக்காக விட்டு கொடுத்த ஒரே கட்சி இந்த கட்சியா தான் இருக்கும். எந்த கட்சியும் நீ ஆளை மாத்தினாதான் கூட்டணி வைப்பேன்னு கேட்க முடியாது, டிமாண்டு அது அவங்க கட்சி. ஆனா அதை கூட செய்யறது தயாரா இருக்குது, கால் பதிக்க தயாரா இருக்கிறது தான் பாஜக. எவ்வளவு உழைச்சாலும் கருவேப்பிலை மாதிரி தூக்கி எரிஞ்சிட்டு போயிரும் பாஜகன்னு நான் பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன், பல உதாரணங்களை சொல்லியிருக்கேன். அதுல ஒண்ணுதான் அண்ணாமலை. வெளியேறதுக்கான சூழல் இருக்கு. தொடர்ந்து பாஜகவினுடைய கூட்டங்களை எல்லாம் அண்ணாமலை புறக்கணிச்சுட்டே இருக்காரு. டெல்லியில அமித்ஷா தலைமையில நிர்வாகிகள் கூட்டம் நடந்த போதும் போகல, நான் திருமணத்துக்கு போறேன்ட்டாரு. சென்னையில நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய தலைமையில கூட்டம் நடந்த போதும் போய் கலந்துக்க மாட்டேன்ட்டார். கடுமையான முட்டும் மோதலும் நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே பாஜக ரெண்டா நிக்குது. அண்ணாமலை டீம், அண்ணாமலையோடைய வார் ரூமு பாஜக காரங்களை மிதி மிதின்னு மிதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்படிதான் அரசியல் போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் ரஜினியை போய் திடீர்னு போய் சந்திச்சிருக்காரு அண்ணாமலை. எதுக்கு ரஜினியை போய் சந்திக்கிறாப்ல அப்படின்னா, ரஜினிக்கும் அண்ணாமலைக்கும் பெரிய தொடர்பு இருக்கு, முன்னாடி இருந்தே நமக்கு தெரியும். ஐபிஎஸ் ஆகி கையெழுத்து போட்டு வீட்டுக்கு வந்ததே ரஜினி கட்சியை ஆரம்பிக்க போறாரு, அவர் புதுசா ஒரு ஆஹ் முதலமைச்சரை அறிமுகப்படுத்த போறாரு, அந்த முதலமைச்சரே அண்ணாமலை தான் அப்படின்ற பேச்சுவார்த்தையெல்லாம் முன்னாடி நடந்தது. பாஜக ரஜினிக்கு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக உடல்நலம் குன்றி அப்பா என்ன ஆள விட்டா போதும்டா சாமி அப்படின்னு தெரிச்சு ஓடினவர் தான் ரஜினி. அவரை போய் திடீர்னு சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, ரஜினி கிட்ட மனம் விட்டு பேசியிருக்கிறாரு அண்ணாமலை. எனக்கு ரொம்ப அச்சுறுத்தலா இருக்கு கட்சிக்குள்ள, என்னை அவமானப்படுத்துறாங்க, என்னை கேவலப்படுத்துறாங்க, என்னை இழிவுபடுத்துறாங்க, என்னுடைய முக்கியத்துவத்தை ஒண்ணும் இல்லாம ஆக்கி என்னை அனாதையா நிக்க வச்சுட்டாங்க. மூணு வருஷம் நான் கடுமையா உழைச்சிருக்கேன், கடுமையான உழைப்பை போட்டிருக்கேன். ராத்திரி பகலும் குடும்பத்தை கூட பார்க்காம நான் தெருவுல நின்று வேலை செஞ்சேன், எதிரிகளை எல்லாம் அடிச்சு ஆடி வேலை செஞ்சேன். ஆனா அப்படி இருந்தும் என்னுடைய முக்கியத்துவத்தை குறைச்சு என்னை வேணும்னே பொதுத்தளத்துல அசிங்கப்படுத்துறதுக்கு ட்ரை பண்றாங்க. இதெல்லாம் அவர் வச்ச குற்றச்சாட்டு. முதல்ல பதவி பிடுங்கினதுல இருந்தே பாவம் தனியா தான் தெரியுறாப்புல, நான் ஆடு மேய்ச்சிட்டு மாடு மேய்ச்சிட்டு விவசாயம் பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கேன்னு பேட்டியில சொன்னாலும் ஒட்டுமொத்தமா புறக்கணிச்சிருக்கு பாஜக. பதவி கொடுக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா மாநில தலைவர் பதவியிலிருந்து தூக்கப்பட்ட பலரும் மந்திரி ஆயிட்டாங்க, ஆளுநர் ஆயிட்டாங்க. எல்முருகன் மந்திரி ஆயிட்டாரு, அக்கா தமிழிசை ஆளுநர் ஆயிருக்காங்க. ஆனா எந்த பொறுப்பும் கொடுக்காம பதவி நீக்கம் செஞ்சு தெருவுல உட்கார வச்சு ஒரே ஆள் யாருடான்னா இந்த அண்ணாமலை தான். அப்ப அண்ணாமலை இந்த அவமானத்துல இருந்து விடுபடணும்னு வேலையை ஆரம்பிச்சிட்டாரு, ஸ்கெட்ச் போட ஆரம்பிச்சிட்டாரு. அதைத்தான் போய் ரஜினிகிட்ட பேசுறாரு, நான் கட்சியை விட்டு வெளியேறேன், அப்படி இல்லைன்னா வர நவம்பர் மாசத்துக்குள்ள நான் புது கட்சியை ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. ரஜினியே பதறிட்டாராம். இங்க நடக்கிற அயோக்கியத்தனங்களை, கட்சிக்குள்ள நடக்கிற டிஸ்கிரிமினேஷன் எல்லாம் போய் சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே ரஜினியே என்னப்பா இப்படி சொல்றீங்க அப்படின்னு இருக்காரு. ஆமாங்க, எங்களை பயங்கரமா வந்து கொடுமைப்படுத்திட்டு இருந்த கூட்டம், என்னால முடியவே இல்லை கட்சிக்குள்ள இருக்க அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. அந்த சூழ்நிலை தான் ரஜினி கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவசரப்படாதீங்க, பொறுமையா இருங்க, பேசுவோம் அப்படின்ட்டு எல் சந்தோஷ் இருக்கார் இல்லையா, அண்ணாமலையுடைய குருஜி, ரஜினியோடைய நண்பர். இந்த எல் சந்தோஷ் கர்நாடகத்துக்காரரு, பாஜகக்காரரு. அவரு மேலிட பொறுப்பாளரா தமிழ்நாட்டுக்கு இருந்திருக்காரு. அந்த ஆளுக்கு கால் பண்ணிருக்காப்புல ரஜினி. அந்த ஆளு கால் பண்ணிட்டு என்னப்பா இப்படி குண்டை தூக்கி போட்டுட்டு இருக்காரு அண்ணாமலை, வெளியே போறாராம், கட்சியை விட்டு வெளியே போறாராம், அப்புறம் புது கட்சியை ஆரம்பிக்க போறேன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டு இருக்காரு, நீங்க இதெல்லாம் சரி பண்ணாம உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு அவரு எல் சந்தோஷ்ட கேட்ட உடனே அப்பதான் கிளம்பி ஓடியாராரு. எல் சந்தோஷம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணாமலையை பார்த்தாரு, ஞாபகம் இருக்குங்களா? அண்ணாமலை கூட பேசிட்டு அண்ணாமலையை கூட்டத்துக்கு வர சொல்லிட்டு அவரோட உட்கார்ந்து நான் உங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்குறேன், நீ அவசரப்பட்டு முடிவெடுக்காத, இது கட்சிக்கு பெரிய பின்னடைவாய் போயிரும், நம்மளாம் சேர்ந்து நின்னாதான் கட்சி வலு வலுப்பெறும், அதனால நான் பாத்துக்கிறேன், உனக்கு என்ன பண்ணுன்றதை நான் பாத்துக்கிறேன், உனக்கு என்ன வந்து சேருமோ அது வந்து சேர்ந்துரும் அப்படின்னு உறுதிமொழி கொடுத்த பிறகு அண்ணாமலை அவர் நடத்தின கூட்டத்துல பாதியில போய் கலந்துட்டு வீட்டுக்கு வர்றாரு. இதெல்லாம் நடந்துட்டே இருக்கும்போது டிடிவி தினகரனை போய் பாக்குறாரு. அதுலயே எப்படி போறாருன்னா யாருக்கும் தெரியாம ரகசியமா ராத்திரியில இவரே அப்படிதான் போய் பார்த்தாரு. ரஜினியையும் யாருக்கும் தெரியாம ரகசியமா ஒய் பிளஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த பாதுகாப்பு கூட இல்லாம எல்லா வாகனங்களையும் நிறுத்திட்டு சிங்கிளா ஒரு வாகனத்துல அவர் போயிருக்காரு ரஜினியை சந்திக்க. அதே மாதிரிதான் டிடிவி தினகரனையும் தன்னை பாதுகாப்பு படை, அந்த படை, இந்த படை, போலீஸ் கீலீஸ் அப்படியே ஓரமா நிப்பாட்டிட்டு இவர் மட்டும் போய் டிடிவி தினகரனை சந்திச்சிருக்காரு. ஏற்கனவே டிடிவி தினகரன் கடுமையா கடந்த ஒரு மாதங்களா எடப்பாடியாருக்கு எதிராக கடுமையான குரலை உயர்த்தி வருகிறார். உங்களுக்கு தெரியும், எடப்பாடி முதலமைச்சரானா நாடு நாசமா போகும், ஜெயிக்கவே முடியாது, நம்ம எடப்பாடி முதலமைச்சர் கேண்டிடேட்டை நிறுத்தினா நம்ம ஜெயிக்கவே முடியாதுன்னு எடப்பாடிக்கு எதிராக பேசினவர். நாம எடப்பாடி கூட கூட்டணி வைக்கிறதும் தற்கொலை பண்ணிக்கிறதும் ஒண்ணு அப்படின்னு பேசினார். அதே சமயத்துல நயினாரையும் போட்டு அடிச்சு தாக்குனாரு. நயினாருக்கு கூட்டணி கட்சி அணுக தெரியல, திமிரா அணுகிறாரு. ஆனா அண்ணாமலை அப்படி இல்ல, கூட்டணி கட்சியை அரவணைத்து போறவர் அப்படின்லாம் ஏற்கனவே பேசிட்டாரு. அந்த கடந்த பத்து நாளாவே அதான் பேசிட்டு இருக்காங்க, இவரும் பேசிட்டாரு. டிடிவி தினகரன் அண்ணாமலைக்கு சர்டிபிகேட் கொடுத்துட்டாரு. அவர் எங்களெல்லாம் அரவணைச்சு போவாரு, இந்த நயினாருக்கு அரவணைச்சு போக தெரியல, ஓபிஎஸ் பாருங்க அசிங்கப்படுத்திட்டாரு, ஓபிஎஸ் வந்து தலைவர்களை பார்க்கணும் பாஜக தலைவரை அப்படின்னு அவங்க கடிதம் கொடுத்த போது ஓபிஎஸ்க்கு அந்த கடிதத்துக்கு மதிப்பு கொடுத்து கூட்டணி கட்சி தலைவர்னு கூப்பிட்டு பேசியிருக்கணும். நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, எனக்கு சொல்லியிருந்தா நான் வாங்கி கொடுத்திருப்பேன் அப்படின்றாரு. அப்போ ஒரு கட்சியினுடைய மாநில தலைமை வழியா தான் கூட்டணி போகணுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பி, இது நீங்க அசிங்கப்படுத்திட்டீங்க, அவமரியாதை பண்ணிட்டீங்க அப்படின்னு போட்டு பொழந்திருந்தார். இந்த சூழ்நிலையில தான் அண்ணாமலையும் டிடிவி தினகரனும் சந்திக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் மணி நேரத்துக்கு மேல அந்த சந்திப்பு போகுது. அவ்வளோ அரசியல் பேசப்பட்டிருக்கு. அதுல நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணாமலை போனதே எதுக்கு தெரியுங்களா? டிடிவி தினகரனை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தை நடத்ததான் அண்ணாமலை போனாரு. பாஜக கும்பல் அதிமுக கும்பலுடைய வேலையே அதான். அவங்க எல்லாரும் பேசுற ஒரே மொழி அண்ணாமலை கூட்டணியில அவர் திரும்ப சேர்க்கறதுக்காக, அவர் கூட பேசுறதுக்காக, அவரை கன்வின்ஸ் பண்றதுக்காக, வற்புறுத்தி அவரை அழைச்சிட்டு வர்றதுக்காக போயிருக்காரு அப்படின்னு பேசுனாங்க. ஆனா எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, கன்வின்ஸ் பண்ணி அழைச்சிட்டு வர வேண்டிய தேவை அண்ணாமலைக்கு இல்லை. ஏன்னா அண்ணாமலை எந்த பொறுப்புலையும் இல்லை. ஏதோ ஒரு மா ஒரு அகில இந்திய பொறுப்புல சும்மா இந்த வாழைப்பழத்தை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டாங்க, அவ்வளவுதான். எந்த பொறுப்பும் கொடுக்கல. மாநிலங்களவை எம்பி ஆக்குவாங்கன்னு பார்த்தாங்க, அதுவும் இல்லை. எதுவுமே நடக்கல, அவருக்கு எந்த பொறுப்பும் கொடுக்கல. அவரை மீண்டும் மீண்டும் அசிங்கப்படுத்திட்டு இந்த கூட்டம் உட்கார்ந்துருக்கு. இப்படியான சூழ்நிலையில எடப்பாடி டிடிவிக்கும் எதிரி, அண்ணாமலைக்கும் எதிரி. எடப்பாடி துரோகம் செஞ்சுதான் டிடிவி தினகரன் தனி கட்சி ஆரம்பிக்கிறாரு. எடப்பாடியுடைய துரோகத்தால் தான் தலைமை பொறுப்புல இருந்து அண்ணாமலை நீக்கப்படுறாரு. இப்ப எதிரி எதிரியும் நண்பன்றது கணக்கு தானே. நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே எதிரி, நாம ரெண்டு பேரும் நண்பர்கள், அதான் அந்த கூட்டு கணக்கு. அந்த கணக்கின்படிதான் உட்கார்ந்து பேசி இருக்கிறாங்க. கட்டாயமா நீங்க வந்து பாஜக சேர்ந்துருங்க அப்படின்னு டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் பார்த்து அண்ணாமலை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அண்ணாமலையை அவ்வளவு அசிங்கப்படுத்திடுது பாஜக. இப்ப அண்ணாமலையே வந்து நூடுல்ஸ் ஆகி நான் விவசாயம் பார்த்துட்டு ஆடு மாடுகளை மேய்ச்சிட்டு என் வீட்டோட என் குடும்பத்தோட நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு பேட்டியை கொடுத்துட்டு போயிட்டாரு. இன்னொன்னு கூட சொன்னாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக தான் ஆட்சிக்கே வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அண்ணாமலை. இப்ப அடக்கி வாசிக்கிறது மட்டும் இல்லாம எடப்பாடியார் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் நீங்க கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா எடப்பாடியே வேட்பாளரா, அது முதல்வர் வேட்பாளரா சொல்ற அளவுக்கு அவரை போட்டு டார்ச்சர் பண்ணிருக்காங்க.
கட்டி வச்சிருக்கிறாங்க. நான் யாருக்கு அடிமை இல்லை, நான் மேனேஜர் கிடையாது, நான் ஒரு தலைவர், நான் யாருக்கும் கையை கட்டிலாம் நிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சொன்ன அண்ணாமலைய கையை கட்டி வாயை புத்தி உட்கார வச்சுச்சு பாஜக. சோ இப்ப பழி தீர்க்கும் படலம் ஆரம்பிச்சிருக்கு. இப்ப அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, என்ன அசிங்கப்படுத்தின பாஜகவை நீங்க அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அவங்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுங்க அப்படின்னு ஏன் டிடிவி தினகரன் பேசியிருக்க கூடாது? ரெண்டு பேரும் ஏமாற்றப்பட்டிருக்காரு, ரெண்டு பேரையும் முதுகுல ஊத்துருக்கு இந்த எடப்பாடி பழனிசாமி பீஸு. அப்ப இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு உட்காந்து எடப்பாடி முதலமைச்சரா நான் வேலை பார்த்திருப்பாங்க. எடப்பாடி எப்படி போட்டுறது? எடப்பாடி படுதோல்வி அடையணும். இந்த இருபது சதவீத வாக்கு கூட இனி பத்து சதவீதம் போகணும். ஒட்டுமொத்த அதிமுகவும் எடப்பாடி தலைமையில இருந்தா நம்ம ஜெயிக்கவே முடியாது என்கிற மனநிலைக்கு வரணும். அதுக்காகவே நம்ம உள்வேலை பார்க்கணும். நீங்க பாஜகவோட கூட்டணி சேராம அடிச்சு ஆடினீங்கன்னா பாஜக காரன் கையை கட்டி நிப்பான், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு டிடிவி தினகரன்ட்ட ரெண்டு மணி நேரம் பேசியிருக்காப்புல. இதுக்கு இடையில தான் கட்சியை விட்டு நான் வெளியேறேன், பாஜக நான் இருக்க முடியாது, நவம்பர் மாசம் நான் வந்து கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு போது இன்னொரு புதிய தகவலும் கிடைச்சிருக்கு. கட்சி ஏன் ஆரம்பிக்கிறாரு, ஏன் போய் டிடிவி தினகரனை பார்க்கணும்? இதுக்குள்ள இன்னொரு அரசியல் இருக்கு. முதல்ல கட்சியை ஆரம்பிப்போம், முதல்ல கட்சியை விட்டு வெளியே வருவோம், கட்சியை ஆரம்பிப்போம். ஆரம்பிச்சு விஜயோட டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு விஜயோட நின்று நான் அடிச்சு ஆடிட்டு போறேன், நீ என்னை மதிக்கல, என் உழைப்பை மதிக்கல, என்னை வந்து ஒரு தலைவரா மதிக்கல, என்னை அவமானப்படுத்தி தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு டம்மி பீஸ் தலைவரா போட்டிருக்கீங்க. அவன் அவருக்கு இந்த கூட்டணியை கையாளக்கூடிய ஆளுமை இல்லாம போச்சு. இப்ப இந்த நேரத்துல செதறி கிடக்கிற கூட்டணிய நான் எனக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சு நான் கூட்டு சேர்த்து நான் விஜய் கூட பேசிக்கிறேன், மாற்றம் தானே மக்கள் நினைக்கிறாங்க, அப்ப நான் விஜய் கூட போய் சேர்ந்துக்கிறேன். இப்ப டிடிவி தினகரன், அதே மாதிரி ஓபிஎஸ், இந்த இவர் ஆரம்பிக்க போற அண்ணாமலை ஆரம்பிக்க போற புதிய கட்சி, அவரோட இருக்கிற சின்ன சின்ன லெட்டர்பேடு கட்சி எல்லாமே ஏற்கனவே பாஜக மேல அதிருப்தியில இருக்கிறாங்க. சோ அதிருப்தியில இருக்கிற தலைவர்கள்லாம் ஒருங்கிணைக்கிற வேலையை பார்த்து விஜயோட நின்னு ஒரு கூட்டணி கூட்டாட்சியை உருவாக்கி அதுல பங்கெடுப்போம் அப்படின்னு முடிவு பண்ணி ராத்திரி முழுக்க உட்காந்து பேசியிருக்கு இந்த கும்பல். இப்ப உங்களுக்கு புரியுதா? அண்ணாமலை பக்கா ஸ்கெட்ச் போட்டு இறங்கிட்டாப்ல. அலறிக்கிட்டு இருக்கு டெல்லி, முடிஞ்சிச்சு நம்ம ஆட்டம் அப்படின்னு பயந்து கிடக்குறாரு அமித்ஷா. ஏங்க, என்னதான் நல்லவன் கெட்டவனா இருந்தாலும் அவன் உழைச்ச உழைப்புக்கு மரியாதை கொடுக்கணும்ல. சொந்த கட்சிக்காக உசுர விட்டு உழைச்சவனை தூக்கி வெளியே அந்த ஆளு தன்னை பிரபாண்டா பண்ணிக்கிட்டாரு, தன்னை வந்து விளம்பரப்படுத்திக்கிட்டாரு, தன்னை வந்து பெரிய ஆளை காட்டிக்கிட்டாரு. அதெல்லாம் மறுக்கவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் அந்த ஆள் நடந்து போறான்ல, நான் ப என் மண் என் மக்கள் யாத்திரைன்னு, நான் வந்து வேலை தூக்கிட்டு போவேன், வேலி யாத்திரை பண்ண, இப்படி எக்கச்சக்கமான வேலையை ஆடும் பண்ணித்தானே செஞ்சிருக்கு. அப்ப ஆடு சொல்றது அவர் இடத்துல இருந்து சரிதானே? நான் ஏன் உன் கட்சியில இருக்கணும், நான் கோடி கணக்குல சம்பாரிச்சிட்டேன், வச்சு புதிய கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஸ்கெட்சு போட்டு இறங்கியிருக்காப்புல நம்ம ஆட்டுக்குட்டி. அதுக்கு பக்காவா கணிஞ்சு வருது விஜயோடைய அணில் குட்டிகள்லாம்.